அவர்கள் அவங்க யார் மேல அதிகமான அன்பு வைத்திருக்கிறார் என்பதை எல்லா சஹாபாக்களும் நேசித்தார்கள், எல்லா மூமின்களையும் நேசித்தார்கள். அதிகப்படியான அன்பு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மீது இருந்தது. அதே நேரத்தில் அபூ தாலிப் அவருடைய வரலாறை படிக்கும் பொழுது இந்த அபூ தாலிப் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை போன்ற ஒரு அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நேசம் என்பது மிக உச்சகட்டமாக இருந்திருக்குமோ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அபூ தாலிப் அவருடைய வாழ்க்கை. இந்த அபூ தாலிப் அவர்கள் ஈமான் கொள்ளாம இணை வைப்பாளராக முஷ்ரிக்கின்களை ஒருவராக மரணிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவருடைய நட்பு தான் காரணமாக இருந்துச்சு. இந்த அபூ தாலிப் அபூ ஜஹலை அவர் நேசித்தார், உக்பத் இப்னு அபி முஈத் என்பவனை அவர் நேசித்தார், இன்னும் பல முஷ்ரிக்கின்களை அவர் நேசித்தார். அவர் மரண தருவாயிலே இருக்கும் பொழுது அபூ தாலிப் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக அரவணைப்பாக இருந்தார். அவருடைய பிரச்சாரத்திற்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருந்தார். வரலாற்றிலே அபூ தாலிப் அவர்கள் மரணித்த அந்த ஆண்டையும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்த ஆண்டையும் ஆமுல் ஹுசுன், கவலை ஆண்டு என்று வர்ணிப்பார்கள். அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியது அபூ தாலிப் அவருடைய மரணம். என்ன காரணம் என்று சொன்னால், அபூ தாலிப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய பிரச்சாரத்திற்கும் மிக மிக உறுதுணையாக இருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே, அபூ தாலிப் உங்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர் இணை வைப்பாளராக மரணித்து விட்டாரே, கான யஹூத்துக் வ யக்லபுலக், உங்களை அவர் பாதுகாப்பவராக இருந்தார், உங்களுக்காக மற்றவர்களை மீது கோபப்படுபவராக இருந்தார், மற்றவர்களை பகைப்பவராக இருந்தார், அவருக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும், மறுமையிலே ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்கும் பொழுது அபூ தாலிப் அவர்கள் இணை வைப்புல மௌத்தாயிட்டாங்க, அவருக்கு நிரந்தர நரகம். ஆனால் நபிகள் நாயகம் சொன்னார்கள், என்னுடைய பரிந்துரை மட்டும் இல்லாதிருந்தால் அவர் நரகத்தின் அடித்தட்டில் இருந்திருப்பார். அபூ தாலிப் நரகத்தினுடைய மேல்தட்டில் இருக்கிறார், நிரந்தரமான வேதனை, நரகத்திலேயே மிக குறைந்தபட்ச வேதனையை பெறக்கூடியவர்களில் அபூ தாலிப்பும் ஒருவர். அவருக்கு எப்படி நரகத்தில் வேதனை செய்யப்படும்? நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, கான யூலவ் அலா அஹ்மசி கதமைஹி ஜம்ரத்தான், அவருடைய உள்ளங்கால்களில் இரண்டு நெருப்பு கங்குகள் வைக்கப்படும், அதன் காரணமாக அவருடைய மண்டை கபாலம் கொதித்து வடியும். அந்த அளவிற்கு மிக பயங்கரமான வேதனை தான் நரகத்தில் குறைந்தபட்ச வேதனை. இந்த வேதனையில அபூ தாலிப் நிரந்தரமாக இருப்பார். இந்த அபூ தாலிப்பை கெடுத்து நாசமாக்கணும் எது தெரியுமா? அவர் வாழும்போது வாழ்ந்த நண்பர்கள், அவர்